எல்லாம் வந்தாச்சா? நீங்கள் எவ்வளோ கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கலாம். ஆனால் அந்த கும்பாபிஷேகங்கிறது நம்ம இன்றைக்கி ஒரு 12,000 பேர்த்துக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அருமையான சாதங்கள், அதாவது சுவை மிகுந்த சாதமாக இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எந்த இடத்துலையும் யாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முகம் சுளிப்பு இருக்கக்கூடாது. முதல்ல வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தேவையோ அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. அந்த சுவை மிகுந்த உணவு தயாரிச்சிருக்கு. அந்த தயாரித்த உணவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது அன்போடு பரிமாறணும். அறுசுவையான உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாத்தாவோ பாட்டியோ அல்லது மாமாவோ மச்சானோ அத்தையோ இந்த மாதிரி உறவுக்குள்ளே நம்ம யாராவது ஒருத்தர் வந்தால் எப்படி நம்ம அவங்களுக்கு ஒரு கவனிப்பாக செய்வோமோ அந்த முகத்தோட அந்த சிரிப்போடு தான் நம்ம இருக்கணும். யாருமே எல்லாரும் சந்தோஷப்பட்டு நல்லபடியாக சாப்பிட்டு போகணுங்கிற ஒரு பேர் நம்ம எப்பவும் வாங்கி கொடுக்கணும். எல்லோரும் நல்லபடியாக செய்யலாமா? அவங்களுக்கு நல்லபடியாக நம்ம சர்வீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் நிறைய வேலை கிடைக்கும். அது மாதிரி அப்போ வேலை கிடைச்சா உங்களுக்கும் நிறைய கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது பிஎன்ஐயில் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னென்னா கிவர்ஸ் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அதை திரும்ப சொல்லலாமா? கிவர்ஸ்.